மீன ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர அன்பர்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் என்னன்னா, எல்லாருக்கும் உதவக்கூடிய தன்மை, ரொம்ப தன்மையாக எல்லார்ட்டையும் நடந்துக்கிறது, கௌரவமாக இருக்கிறது, யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்னு நினைக்கிறது, மற்றவர்களுக்கு மிக சிறந்த வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நபர் யாருன்னு கேட்டால் இந்த மீன நேர்மை, ஞானயம், ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாமே நிறைந்தவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். என்னன்னா இதை எல்லாரும் பயன்படுத்திப்பாங்க. உங்கள் உறவுகளாக இருக்கட்டும், வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், உங்கள் கூட ந நண்பர்களாக இருக்கட்டும், உங்கள் தொழிலில் பார்ட்னராக இருக்கட்டும், எல்லாரும் அதை பயன்படுத்திட்டு கடைசியில் உங்களை ஒரு கருவேப்பிலை மாதிரி எடுத்து தூக்கி போட்டுருவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. மற்றவங்களுக்குலாம் சூப்பராக பிளான் பண்ணி கொடுப்பீங்க. அந்த பிளான் வந்து பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அதில் ஏ பிசின்னு நல்லா பிரித்து இது நடந்தால் இது, இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இதுன்னு பக்காவாக பிளான் பண்ணி கொடுப்பீங்க. ஆனால் அதே உங்கள் வாழ்க்கையில் நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. அதனால் எப்போவுமே ரொம்ப பெருசாக உங்கள் வீ உங்களுடைய லைஃப்பில் யோசிக்காமல் பிளான் பண்ணாமல் வாழ்க்கையை என்ன இருக்கோ அதை வாழ்ந்தீங்க அப்படின்னா பிரச்சனை. அவங்களால எப்போவுமே ஒரு பிரச்சனை வரும், நெருக்கடி வரும், சண்டைகள் வரும், சச்சரல் வரும், அவங்களால அவமானம் வரும், அவங்களால கடன் தொந்தரவு வரும். கவனமாக இருங்க. அதே போல் மீனராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு சொன்னால் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் வாழ்நாள் ராசி பலன், உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட பிர ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எது காரணமாக இருக்குது, அதே மாதிரி தோல்விகள் கடு கடுமையாக சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த இடத்துல தோல்வி அடைவீங்க, அதே போல் அதற்கு என்ன தெய்வ வழிபாடு, யார் கூட சேர்ந்து இருக்கலாம், எந்த ராசி என்பவர்கள் உதவுவாங்க, எந்த ராசி என்பவர்கள் கஷ்டப்படுத்துவாங்க, அதே மாதிரி எந்த நவரத்னம் பயன்படுத்தினா உங்களுக்கு நல்லது, ராசியான நிறம் என்ன, ராசியான நம்பர் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர அன்பர்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் என்னன்னா, எல்லாருக்கும் உதவக்கூடிய தன்மை, ரொம்ப தன்மையாக எல்லார்ட்டையும் நடந்துக்கிறது, கௌரவமாக இருக்கிறது, யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்னு நினைக்கிறது, மற்றவர்களுக்கு மிக சிறந்த வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நபர் யாருன்னு கேட்டால் இந்த மீனராசி அன்பர்களாக இருக்காங்க. அது வேலையில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம். அதனால எப்பவுமே ஒரு வாழ்க்கையில மற்றவங்க நல்லா இருக்கணும், அதற்காக நான் எல்லா உதவிகளும் செய்வேன், அவங்களுக்கு எல்லா விஷயமான விஷ எல்லா விதத்துலையும் நான் உறுதுணையாக இருப்பேன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். இந்த மீனராசியில் வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் நேர்மை, ஞானயம், ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாமே நிறைந்தவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். என்னன்னா இதை எல்லாரும் பயன்படுத்திப்பாங்க. உங்கள் உறவுகளாக இருக்கட்டும், வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், உங்கள் கூட ந நண்பர்களாக இருக்கட்டும், உங்கள் தொழிலில் பார்ட்னராக இருக்கட்டும், எல்லாரும் அதை பயன்படுத்திட்டு கடைசியில் உங்களை ஒரு கருவேப்பிலை மாதிரி எடுத்து தூக்கி போட்டுருவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டீங்கன்னா பிரச்சனைகள் கிடையாது. முக்கியமாக பொருளாதார சம்பந்தமான ஏமாற்றங்கள் உறுதியாக வரும். அது உறவுகளால் வரும், கம் கணவரால் வரும், மனைவியால் வரும், இல்லை குழந்தைங்களால் ஏற்படும், இல்லை உங்களுடைய பார்ட்னர்னால ஏற்படும், இல்லை கூட வேலை செய்யக்கூடிய சக நண்பர்களால் ஏற்படும். அது நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா நல்லது. நிறைய பூரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் என்னென்னா பணம் எப்பயுமே சம்பாதிச்சிட்டே இருக்க முடியும் அப்படின்னு நம்புறீங்க. அந்த நம்பிக்கை இல்லாமல் பணம் வரக்கூடிய நேரத்தில் சேமித்து வை வைப்பது சிறப்பு. அடுத்தது வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த காரியங்களை எப்பவுமே தடை இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகளை நிறைய தப்பான முடிவுகள் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு நாலு பேர் எப்பவுமே கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்கள் நண்பராக இருக்கலாம், இல்லை உங்களுடைய மனைவி, கணவர், யாராவது உங்களுக்கு நம்பிக்கையான ஆள் கூட பேசி கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது சிறப்பு. அதே மாதிரி சில நேரத்தில் என்னென்னா தே எடுக்கக்கூடிய முடிவு எடுக்கக்கூடிய நேரத்தில் தவற விடக்கூடியவர்களும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள். அதனால பார்த்தீங்கன்னா சில பேருக்கு திருமணத்தில் பிரச்சனை வரும், திருமணம் நிற்கும், திருமணம் சார்ந்த விஷயங்களை தொல்லைகள் ஏற்படும். நிறைய உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் முடிவு எடுக்க முடியாதனால, அதுவும் சரியான நேரத்தில் முடிவு எடுக்காதனால பலவிதமான தோல்விகளை சந்தித்தவர்கள், பலவிதமான கடன் பிரச்சனையில மாட்டிட்டு முழிக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க. அந்த முடிவு கரெக்டாக இருந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா சேஃப். அதே போல் ரேவதி நட்சத்திர நண்பர்கள், நம்ம எல்லாமே எல்லாருக்கும் உதவி பண்ணுறோம், எல்லாருக்கும் நம்ம அட்வைஸ் பண்ணுறோம், அவங்களாம் நல்லா இருக்காங்க, அதே மாதிரி நம்மளும் சில விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணலான்னு செஞ்சு தோல்வியை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நண்பர்கள். நீங்கள் மற்றவங்களுக்குலாம் சூப்பராக பிளான் பண்ணி கொடுப்பீங்க. அந்த பிளான் வந்து பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அதில் ஏ பிசின்னு நல்லா பிரித்து இது நடந்தால் இது, இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இதுன்னு பக்காவாக பிளான் பண்ணி கொடுப்பீங்க. ஆனால் அதே உங்கள் வாழ்க்கையில் நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. அதனால் எப்போவுமே ரொம்ப பெருசாக உங்கள் வீ உங்களுடைய லைஃப்பில் யோசிக்காமல் பிளான் பண்ணாமல் வாழ்க்கையை என்ன இருக்கோ அதை வாழ்ந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வராது. அதிகப்படியான ஆசைப்பட்டு அதிகப்படியான பிளான் பண்ணி கடன் வாங்கி ஏமாந்து கடனில் கஷ்டப்படக்கூடிய முதன்மையான ராசியாக இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இருக்கீங்க.
கடன் வாங்கி சாதிச்சலாம்னு நினச்சிங்கன்னா பிரச்சனை வரும், கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த மீனராசிக்கு ஆகாத ராசி என்பவர்கள் சிம்ம ராசி என்பவர்களும் துலா ராசி என்பவர்களும். அவங்களால எப்பவுமே ஒரு பிரச்சனை வரும், நெருக்கடி வரும், சண்டைகள் வரும், சச்சரல் வரும், அவங்களால அவமானம் வரும், அவங்களால கடன் தொந்தரவு வரும், கவனமாக இருங்க. அதே போல் மீனராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு சொன்னால் ஒன்பதாம் எண்ணை பயன்படுத்துவது சிறப்பு. அதில் வீடு, வண்டி, வாகனம், மொபைல் நம்பர் ஒன்பதாம் எண்ணை பயன்படுத்தினீங்கன்னா மீனராசி என்பவர்களுக்கு வெற்றிகளும் வாய்ப்புகளும் சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய எண்ணா இருக்கும். அதிர்ஷ்ட நவரத்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது பவளத்தை பயன்படுத்துவது சிறப்பு. அந்த பவளம் எந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ, நவரத்னத்தை யூஸ் பண்ணுறீங்களோ, அதில் உயர் பதவி, உயர் அந்தஸ்து, பேர், புகழ், நினைச்ச காரியம் சாதிக்கக்கூடியது, கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி, கணவன் மனைவி உறவுல நல்ல முன்னேற்றங்கள் மாற்றங்கள் இருக்கும், செய்து கொள்வது சிறப்பு. முக்கியமாக மீனராசி என்பவர்கள் பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்களை தோல்வி அதிகமாக சந்திப்பீங்க. அதில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா பார்ட்னர்ஷிப்பில் பண்ணாதீங்க, தேவையில்லாம மாட்டிப்பீங்க. அதே போல் மீனராசி என்பவர்கள் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அதிகமான கவனம் செலுத்தணும். ஆணாக இருக்கீங்க அப்படின்னா மனைவி அதிகமாக கவனிக்கணும், நேசிக்கணும், இல்லைன்னா பிரச்சனைகள் வரும். பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா கணவர் சார்ந்த விஷயங்களை ரொம்ப அதிக அக்கறை எடுத்துக்கணும், இல்லைன்னா தோல்விகள் வரும். அதே போல் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு அட்வைசரி சம்பந்தமான ஜாப்ஸ், டீச்சிங் ப்ரொஃபஷன், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேங்க் சம்பந்தமான துறைகளில் இருப்பது நல்லது. அதே மாதிரி பிஸ்னஸில் நீங்கள் அட்வைசரி ஜாப் மாதிரி இன்சூரன்ஸ் ஏஜென்சி, அதே மாதிரி க ஷேர் மார்க்கெட் கன்சல்டன்ட் அது மாதிரி இருந்தீங்கன்னா பெரிய லெவலில் வெற்றியை கொடுக்கும். அதே போல் மீனராசி என்பவர்களுக்கு தெய்வ வழிபாடு அப்படின்னு சொன்னீங்கன்னா முருகனை வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பழனியில் இருக்கக்கூடிய ராஜ அலங்கார முருகனை வழிபாடு செய்வது சிறப்பு. இல்லை சுவாமிமலை முருகனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அனைத்து விதமான வெற்றிகளும் வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் கடுமையாக இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய கர்ம வினைகளே காரணமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு தசாபுத்தி பலன்கள் சில பிரச்சனையை கொடுக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை சில பாதிப்புகளை கடுமையாக கொடுத்துருக்கும், சனி தசை கடுமையான பாதிப்புகள், புதன் திசையில் கடன் இல்லாதவங்க யாருமே கிடையாது, மிகப்பெரிய கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். அதே போல் கேது தசை வாழ்க்கையில் போராட்டம், விரக்தி, தனிமை, பிரிவினை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை எப்பவுமே கொடுக்கும். அதற்கு காரணம் என்னென்னா உங்கள் ஜாதகத்தினுடைய கர்ம வினை காரணமாக இருக்குது. அதை என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் சார், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃபாக கொடுக்குறோம். அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுக்குறோம். சில பேர் நோட்லேயே எழுதி கொடுக்க கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நிறைய பேருக்கு அது மாதிரி எழுதி கொடுத்துட்ருக்கோம். நோட்லேயும் எழுதி வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து, அதாவது கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது? இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னங்கன்னா அந்த பொருத்தம் சரியாக பார்க்காம இருக்கிறனால தான் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அதை எப்படி பார்க்கறது? அதே போல் வாஸ்து, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா எந்த திசையில் வாங்கணும், எந்த திசையில் வீடு ரூம்ஸ் எல்லாம் இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் வாஸ்து சாஸ்திரம். நியூமராலஜி சொல்லித்தரோம். ஒரு பேர் ஒரு வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றும். அந்த மாதிரி பேர் மாத்திரம் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை குவிச்சிருக்காங்க. அதை எப்படி பார்க்கறது நியூமராலஜி மூலயமா? அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒரு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னென்னா ஒரு நல்ல முகூர்த்தத்தில் செய்வதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கிறாங்க. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.